ஏய், இன்னுமா உனக்கு புரியல? அன்னைக்கு கோயில்ல தாலி கொடுத்த அம்மன் தான் இதே மரத்தடியில பூவும் கொடுத்துச்சு. உனக்கு விக்ரம் தான் கடவுள்னு குறியீடு மூலமா சாமி திரும்ப திரும்ப சொல்லுது, புரிஞ்சுக்கோ மரமண்ட. நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் மாதிரி தான் தெரியுது. ஆனா இதெல்லாம் கோயின்சிடென்ஸா இருந்தா? லூசு லூசு, உனக்கு லவ் வரணும் தான் சாமி கஷ்டப்பட்டு பூவையும் கொடுத்து அது மூலமா விக்ரம் அவ்வளவு தூரம் அனுப்பியும் வச்சது. அவர் போனதுக்கு அப்புறம் உன் மனசு எப்படி துடிச்சது மறந்துட்டியா? இங்க பாரு, உனக்காக அவர் உயிரை கூட தருவாருங்கிறத புரிய வைக்க அம்மனே போட்ட ஸ்கெட்ச் தான் அந்த சீனு. இவ்ளோ பண்ணியும் நீ இன்னும் லவ் பண்ண மாட்டேன்னா உனக்காக ஒரு மனுஷன் இன்னும் என்ன தாண்டி பண்ணணும்? ஆ?